இன்னைக்கு நம்ம எடுத்திருக்கிற இந்த பலா சொலை 2 போதுங்க ஒரு நாளைக்கு சாப்பிடுங்க. வாரத்தில் 3 நாளைக்கு சாப்பிடுங்க. உங்களுடைய ஆண்மை சக்தி எவ்வளவு அதிகரிக்குதுன்னு சொல்லி நீங்களே தாம்பத்தியத்தின் போது உணர்வீங்க. ஏன்னா தாம்பத்தியத்தில் முழுமையான ஆண்மையை உங்களுக்கு தரக்கூடியது தான் இந்த பலா சொலை. தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க போதும். அதாவது இந்த பலா சொலை, அதே மாதிரி இந்த பலா கொட்டை, இந்த இரண்டுமே ஆண்களுக்கு ஆண்மையை தூண்டிவிட ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்று தான். இது சீசன் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் சாப்பிடுங்க. உங்களுடைய உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இதை சாப்பிட சாப்பிட நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையின் அளவு சீராக இருக்குங்க. நம்மளுடைய எலும்புகள், பற்களுக்கு ரொம்ப ரொம்ப பலத்தை சேர்க்கக்கூடியது தான் இந்த பழம். இந்த பலா சொலையை சாப்பிட்ற மாதிரி இந்த பலா கொட்டையை நீங்கள் சாப்பிடுங்க. இது நம்மளுடைய விந்துவை நல்ல கட்டித்தன்மையாக்கி தாம்பத்தியத்தில் ரொம்ப நேரத்துக்கு விந்து கொஞ்சம் கூட வராமல் தாம்பத்தியத்தை மேற்கொள்ளலாம். அதனால் ஆண்களுக்கு ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாங்க இந்த இரண்டுமே. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. முழுமையான பலனை நீங்கள் அனுபவிப்பீங்க.